அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, குரூப் டூ எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்குது. ஸோ உங்களோட முயற்சி வந்து முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் கோத்ரூ பண்ணிட்டு எழுத முடியுமோ அந்த எக்ஸாம் எழுதிட்டு வாங்க, சரிங்களா? இன்னும் எக்ஸாமுக்கு வந்து பத்து நாள் தான் இருக்கிறதுனால எதெல்லாம் ரிவிஷன் பண்ண முடியுமோ ஆல்ரெடி படித்ததை நீங்கள் அதை ரிவிஷன் பண்ணிட்டு போய் எழுதிட்டு வாங்க, சரிங்களா? பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுத்துட்டு வாங்க. நம்ம இந்த குரூப் டூ முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த இயருக்கான குரூப் ஃபோருக்கான பிளானோட நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஸோ அது பக்காவாக இந்த குரூப் டூ எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர் இதெல்லாமே அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் ஸ்டார்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் எக்ஸாமில் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துச்சு, கொஸ்டின் பேப்பருடைய தரம் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க, கொஸ்டின் பேப்பரில் எவ்வளோ பிழைகள் இருந்துச்சு, எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை தாண்டி, அதாவது எப்படின்னா பத்தாம் வகுப்பு தரத்தை தாண்டி எப்படிலாம் கேட்டிருந்தாங்க, எந்த அளவுக்கு கஷ்டமாக, இதெல்லாமே நம்ம வந்து இது சம்மந்தமாக போராட்டம் பண்ணியாச்சு. டிஎன்பிஎஸ்சி தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மனு கொடுத்து எல்லா வகையிலுமே என்னென்ன முயற்சி பண்ணணும் அதுவும் பண்ணியாச்சு. அது இல்லாமல் கட்சி சார்பாக வந்து எல்லார்ட்டையுமே நம்ம வந்து ஒரு மனு வந்து கொடுத்துருந்தோம், ஓகேங்களா? டிவி கேட்டையும் நம்ம வந்து பேசி அவங்ககிட்டையும் கோரிக்கை வச்சு மனு வந்து கொடுத்துட்டு வந்தோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சார்பிலையும் கொடுத்தோம். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா சீமான் அவர்களையும் பார்த்து வந்து பார்த்தோன்னா நடராஜ் சார் வந்து பார்த்தோன்னா நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுடைய ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கேயுமே மனு வந்து கொடுத்துட்டு வந்தாங்க. ஸோ இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பாக பெரம்பலூரில், ஓகேங்களா, பெரம்பலூரில் ஒரு இது மாதிரி மாநாடு மாதிரி வந்து நடத்த போகிறாங்க, ஓகேங்களா? அதாவது டிஎன்பிசியினுடைய இந்த முறைகேடுகள் ஆல்ரெடி நடந்து முடிஞ்சது, இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுடைய மறுதேர்வு, இது சம்மந்தமாக வந்து பார்த்தோன்னா பேசுகிறதுக்கு ஒரு பொதுக்கூட்டம் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. மாபெரும் பொதுக்கூட்டம் எங்கன்னா பெரம்பலூர் பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே, ஓகேங்களா? எப்போன்னா வரக்கூடிய சனிக்கிழமை, ஓகேங்களா, மாலை நாலு மணிக்கு. உங்களுக்கு பாருங்கள், இந்த பிக்சர் வேணால் நான் குரூப்பில் அனுப்புகிறேன், ஓகேங்களா? இருபதாம் தேதி, ஓகேங்களா, வர சனிக்கிழமை இருபதாம் தேதி மாலை நாலு மணி அளவில் புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே நடக்குது. இதில் வந்து கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள் வந்து கலந்துக்குங்க. இது கட்சி சார்பாக நடக்குதுங்கிறதுனால கலந்துக்கலாமா வேணாமான்னு உங்களுக்கு ஆயிரம் யோசனை இருக்கும். பட் உங்களோட விஷயத்துக்காக பேசுகிறதுனால நீங்கள் கலந்துக்கிட்டால் நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் உங்களுடைய மாணவர்கள் சார்பாகவும் நாங்கள் போய் கலந்துக்க போகிறோம், ஓகேங்களா? நான் கண்டிப்பாக கலந்துக்குவேன், ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கொஞ்சம் இருப்பாங்கள்ல, ஸோ அவங்களும் வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க வரேன்ட்டு. ஸோ அவங்களும் வந்து கலந்துப்பாங்க. ஸோ இந்த இதில் நீங்கள் மாணவர்கள் வந்து நீங்கள் கலந்துக்கிறனா கண்டிப்பாக நியர்பை டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கலந்துக்குங்க. ஸோ இதில் வந்து நிறைய டவுட் இருக்கும் உங்களுக்கு, ஓகேங்களா? என்னென்னா, இன்னும் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் பற்றி பேசிகிட்டே இருக்கீங்களே அப்படின்னு உங்களுக்கு நினைக்க தோணும், ஓகேங்களா? இதுக்கப்புறம்லாம் மறுதேர்வு வைப்பாங்களா, ரீ எக்ஸாமில் வைப்பாங்களா அப்படின்னு ஒரு விஷயமும் உங்களுக்குள்ளே எழும். பட் ஏன் இந்த விஷயத்தை நாங்கள் ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்ருக்கோம் அப்படின்னா, இது நடந்து முடிஞ்ச ரீ எக்ஸாம், அதாவது நடந்து முடிஞ்ச எக்ஸாமுக்கு ரீ எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு பேட்டர்னை தாண்டி இனி நடத்த போகிற எக்ஸாமுக்கு கூட டிஎன்பிஎஸ்சி தரப்பில் இந்த மாதிரி திரும்பவும் வந்து பண்ணிடக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் வந்து எவ்வளோ மெனக்கெட்டு அந்த ஒரு வருஷத்தை வந்து அவன் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறான் அப்படின்ட்டு ஒரு சில ஸ்டூடெண்ட்டுக்கு புரிஞ்சிருக்காது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு வருஷங்கிறது சாதாரணமாக இருந்திருக்கலாம். பட் அந்த ஒரு வருஷம் ஒரு ஆறு மாதம் அப்படிங்கிறது அவனுக்கு கிடைச்ச ஒரு கடைசி சான்ஸாக இருக்கலாம். இல்லை அவனுடைய லைஃப்பில் அதுதான், அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி சைடில் எட்டி கூட பார்க்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை கூட இருக்கலாம். எந்த அளவுக்கு அந்த ஒரு வருஷத்தை அவன் வந்து எவ்வளோ பேர்கிட்ட திட்டு வாங்கி எவ்வளோ தூரம் வந்து கெஞ்சி கூத்தாடி அந்த பர்மிஷன் வாங்கியிருப்பான் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு தான் தெரியும். சும்மா வேடிக்கை பார்த்துட்டு போகிறவன், பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறவன், அவன் அவன் கஷ்டப்பட்டு வேலை வாங்கினா தான் அவன் குடும்பத்தையே நடத்த முடியுங்கிற சூழ்நிலை இருக்கிறவன், வேலைக்கு போயிட்டு வந்து கஷ்டப்பட்டு ரெண்டு குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு ஹவுஸ் ஒய்ஃபாகவும் இருந்துக்கிட்டு எல்லாமே மேனேஜ் பண்ணிவிட்டு இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அந்த ஸ்டூடெண்ட்டுக்காக தான் இந்த விஷயத்தை திரும்பவும் பண்ணுறோம். ஏன்னா இப்போ அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குரூப் ஃபோர் நடக்கும், குரூப் டூ நடக்கும், குரூப் ஒன் நடக்கும். திரும்பவும் டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து எந்த ஒரு சாதாரணமாக ஒரு மிஸ்டேக் நடந்துடக்கூடாது. அதான் சொல்லுவாங்கல்ல, இதை இதை நம்ம அழுத்தம் கொடுத்தா தான் அங்கே நமக்கு ரிசல்ட்டு, அதாவது அவங்க முன்னெடுக்கிற எல்லா விஷயங்களும். இப்போ என்னென்னா டிஎன்பிஎஸ்சி எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க, ஆனால் எல்லாமே ஒரு குறையோடு பண்ணுறாங்க. அந்த குறை இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இப்போ ரிசல்ட்டு கரெக்டாக வர்றாங்க, நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக வர்றாங்க, பிளானர் கரெக்டாக, இதெல்லாம் ஓகே. அது அதில் இருக்கிற சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்குது, அதெல்லாம் அடைக்கணும். அழுத்தம் கொடுத்தா தான் அடைப்பாங்க. அப்போ அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நம்பி படிக்கிற ஒரு வருஷம் உட்காந்து நம்பி படிப்பான். அப்போது நம்பி படிக்கிறவனுக்கு அடுத்த வருஷம் இதே மாதிரி நடந்துருச்சு அப்படின்னா நினச்சி பாருங்கள். நிறைய பேர் சொல்கிறாங்க, சார் அடுத்து அவன் படிக்க போயிட்டாங்க சார், நீங்கள் இதையே சொல்கிறீங்க, அடுத்து படிக்க போகிறவனுக்காகவும் தான் பேசிகிட்டு இருக்கிறோம். அது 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 நாங்கள் ரியலாக ஃபீல் பண்ணுறதுனால தான். ஸோ அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்லையாச்சும் டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி தப்பு பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் கிடைக்கிற சின்ன சின்ன சான்ஸ் கூட நம்ம அதை பயன்படுத்திக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுதான் இந்த ஒரு போராட்டமும் கூட. இதில் வந்து நமக்கு ஃபேவராக அமையுமா அமையாதா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நான் எப்போவுமே ஒரு விஷயம் சொல்லுவேன், நமக்கு ஃபேவராக அமையறதுக்கு ஒரு பர்சன்டேஜ் சான்ஸ் இருந்தால் கூட அதை பயன்படுத்திக்கோ அப்படின்ட்டு. உன்னோட ஒரு வேலை வெற்றி பெறுவதற்கு ஒரு சதவிகித அளவு தான் உனக்கு ஃபேவராக இருக்குன்னா கூட அந்த ஒரு சதவிகிதத்தோடு நீ போராடு, அதோட ஃபைட் பண்ணு அப்படின்ட்டு சொல்லியிருப்பேன். அது மாதிரி தான் இந்த இடத்துல ஒரு சான்ஸ் இருக்குது, போய் கொடுத்து மனு கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்காக போராட்டம் வந்து பார்த்தோன்னா பண்ணுறாங்க. ஸோ நடராஜ் சார் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பார் ஆல்ரெடி. ஸோ அதனால் நாங்கள் போய் இதில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நடந்து முடிஞ்ச எக்ஸாமுக்கு ரீ எக்ஸாமுக்கு அது நடந்தாலும் சந்தோஷம், நடக்க போகிற எக்ஸாமுக்கு அவங்க முன்னெச்சரிக்கை இது மாதிரி திரும்ப எடுத்துடக்கூடாதுங்கிற ஒரு கவனத்தோடும் இருக்கிறதுக்கும் இது ஒரு அழுத்தமாக இருக்கும். ஏன்னா இது வந்து நியூஸில் அங்கங்கே நிறைய வரும், இவனை கட்சி சார்பாக நடக்கிறதுனால நியூஸில் நிறைய ரீச் ஆகும். இதை பார்த்து இன்னும் ரெண்டு பேர் வந்து அவங்க கட்சி சார்பாகவும் பேசுவாங்க. ஸோ இது கண்டிப்பாக எல்லாருமே ஒரு ஃபேவர் தானே, நான் சொல்கிறல. இதனால உங்களுக்கு நட்டமாகாது, லாபம் தானே, ஓகே இருக்கட்டும். இதுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா இந்த கட்சி அந்த கட்சி, எங்களுக்கு எந்த கட்சியும் இல்லை, எங்களோட கட்சி ஒரே கட்சி என்ன தெரியுமா, டிஎன்பிஎஸ்சி கட்சி, அவ்வளோதான். எங்களோட ஒரே கட்சி டிஎன்பிஎஸ்சி கட்சி, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ ஒரு சின்ன சான்ஸ் இது கிடச்சிருக்கு. கண்டிப்பாக மாணவர்களுடைய சார்பாக நான் நாங்கள் போய் கலந்துப்போம். ஓகேங்களா? நியர்பையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கலந்துக்கிறதும் கலந்துக்காது உங்களோட விருப்பம் தான். பட் கலந்துக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, சான்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக கலந்துக்கிறது நல்லது. அது உங்களுடைய கடமை. நாங்கள் பண்ணுறது எங்களுடைய கடமை. இதில் எங்களுக்கு ஆயிரம் விமர்சனங்கள் வரும், எங்களுக்கு தெரியுமில்ல. எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே எந்த ஒரு நல்லதுக்கு நம்ம இறங்கி மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் பண்ணால் அதில் ஆயிரம் விமர்சனங்கள் வரதான் செய்யும். அது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எங்களை நம்பி இருக்காங்கல்ல, எங்களை நம்பி படிக்கிறாங்கல்ல, அவங்களுக்காக தான் போய் நிற்கிறோம். விமர்சனங்கள்லாம் வரதான் செய்யும். ஒரு நல்லது பண்ணால் விமர்சனங்கள் வரதான் செய்யும். ஆயிரம் பேருக்கு ஒருத்தன் வந்து உண்ணா உணவு கொடுக்குறான்னு வச்சிங்களேன், ஆயிரம் பேருக்கு ஒருத்தன் அன்னதானம் பண்ணுறான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு பேர் வந்து இதில் உப்பு கம்மியாக இருக்குது, இது ஸ்வீட்டாக இல்லை, சரியாக பரிமாறல அப்படின்னு நூறு பேர் குறை சொல்ல தான் செய்வாங்க. அதுக்காக வந்து நம்ம தொள்ளாயிரம் பேர்த்த நம்ம பசி போட முடியாதுல்ல. அப்போ வந்து என்னென்னா இந்த இடத்துல விமர்சனங்கள் வைக்கிறவன் வச்சுட்டு தான் இருப்பான். ஆனால் அது அவனுக்காக தான் நம்ம பண்ணுறோம், இந்த விஷயத்தை முன்னெடுத்து பண்ணுறங்கிறதே அவனுக்கு தெரியாது. ஏன்னா அது எதுக்குடா, ஏன்னா உனக்கு சாப்பாடு இல்லாதவனுக்கு தான் சாப்பாடு கொடுக்குறோங்கிற மாதிரி உனக்காக தான் பேசுகிறோம். நீ வருங்காலத்தில் திரும்ப நீ அடுத்த எக்ஸாம் எழுதும்போது கூட இந்த மாதிரி இஷ்யூ வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் பேசுகிறோம். ஆனால் இதை கடந்து எல்லாரும் படிக்க போயிட்டாங்க, பட் கடந்து போய் படிக்க போங்க, அடுத்த டைம் இதே மாதிரி நடக்கக்கூடாதுன்னா அப்போ நம்ம இந்த இடத்துல பேசி தானே ஆகணும். புரியுதுங்களா? ஒரு விஷயம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க, நீங்களும் அரசு அதிகாரியாக போகிறவங்க ஒரு விஷயம் மைண்டில் நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏன்னா இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியோட மாணவர்கள்லாம் இருந்ததே கிடையாது. இந்த ஆஃப்டர் கொரோனாவுக்கு அப்புறம் தான் டிஎன்பிஎஸ்சியோடைய மாணவர்களுடைய மனநிலையே வேறு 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 ஆங்கிளில் மாறிட்டே போகுது. அப்படி இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. யார் ஒருத்தர் ஒரு விஷயத்தை எதுக்காக பண்ணுறாங்க, யாருக்காக பண்ணுறாங்க, நம்ம சப்போர்ட் பண்ணலைனாலும் அவங்கள விமர்சனம் செய்யக்கூடாது. ஏன்னா இப்போ நான் எனக்கு பிரச்சனை கிடையாது, எனக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நட்ராஜ் சாரோட வீடியோலாம் போய் பார்த்தோம்னா அதுக்கீழ ஒரு பாதிக்கு பாதி வந்து நெகட்டிவ் கமெண்ட் போடுவாங்க. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் உங்களுக்காக குரல் கொடுக்குறது அவர் தான். எல்லா பிரச்சனைக்குமே குரல் கொடுத்து அழுத்தம் கொடுக்குறது அவர் தான். அப்போ அந்த இடத்துல வந்து அவரையுமே விமர்சனம் பண்ணக்கூடிய, அதாவது உங்களுக்காக தான் அவர் வந்து எல்லா இடத்துலையும் குரல் கொடுக்குறாரு, எல்லாம் பண்ணுறாங்க. பட் அவரையே விமர்சனம் பண்ணக்கூடிய மாணவர்களும் இருக்காங்க. ஆனால் அதனால் ஒரு சின்ன ஆதாயம் வந்து கிடைச்சாலும் அது உங்களுக்கு தான் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு. ஓகே, நல்லதுக்கு காலம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாலும் நம்பி இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக தான் சார் இப்பவும் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்களும் அதுக்காக ஆதரவாக தான் நாங்கள் நிற்கிறோம். உங்களுக்காக யாரெல்லாம் ஆதரவு கொடுக்குறாங்களோ, உங்களுக்காக யாரெல்லாம் வந்து பேசுகிறாங்களோ, உங்களுக்காக யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க பின்னாடி கண்டிப்பாக நாங்கள் நிற்போம். உண்மையாக நிற்போம். உண்மையாக ஆதரவு கொடுக்குறவங்களுக்கு பின்னாடி நாங்கள் உண்மையாக நிற்போம். அவ்வளோதான். அது யார் என்ன இல்லை. இப்போ நடராசால நான் வந்து ஒரு தடவை தான் நேரில் பார்த்துருப்போம், புரியுதுங்களா? அந்த போராட்டத்தில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் பார்க்குறோம். பட் யாருக்கு உங்களுக்காக போய் நிற்கிறதுனால நம்ம போய் நிற்கிறோம், அவ்வளோதான். இதுக்கு மேலே நிறைய விஷயங்கள் சாரெல்லாம் பண்ணியிருக்காரு. நம்ம அப்போல்லாம் போனது கிடையாது. ஏன்னா அப்போ வந்து நம்ம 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 மெயினாக குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம ஸ்டூடெண்ட் நிறைய பேர் குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறாங்க. நாங்கள் மெயினாக குரூப் ஃபோர் எக்ஸாம் தான் கைட் பண்ணுவோம். ஸோ அதில் வந்து நம்ம மாணவர்கள் நிறைய பாதிக்கப்பட்டதுனால தான் மெயினாக நம்ம அங்கே போய் நின்னது. சார் குரூப் ஒன்றுக்கு பேசியிருப்பார், குரூப் டூ மெயின்ஸுக்கெலாம் பேசியிருப்பார், ஏகப்பட்ட இடத்துல பேசியிருப்பார். சார் தான் சொல்கிறேன், உங்களுக்காக பேசுகிறவங்கள என்றைக்குமே நீங்கள் வந்து விமர்சனங்கள் வைக்காதீங்க, ஓகேங்களா? இங்கே எல்லாருமே எல்லாருமே இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் கிடையாது. ஆனால் உங்களுக்காக தானே பேசுகிறாங்க. அதில் ஆதாயம் கிடைச்சாலும் உங்களுக்கு தானே, பெனிஃபிட் அடைஞ்சாலும் நீங்கள் தானே. அப்போ அந்த விமர்சனங்களை வந்து தவிர்த்துருங்க, ஓகேங்களா? அது சார் கண்டுக்க மாட்டேன். நான் சொல்கிறேன், இது இது யாருன்னு கிடையாது, எல்லாத்துக்கும் பொதுவாகவே சொல்கிறேன். இப்போ எனக்கெல்லாம் விமர்சனம் வச்சுன்னா தட்டி விட்டு போயிட்டே இருப்போம். இருந்தாலும் சொல்கிறேன், அது இன்னொருத்தருக்கு பார்க்கும்போது சங்கடமாக கஷ்டமாக இருக்கும். யாருக்குமே விமர்சனம் வைக்காதீங்க. உங்களுக்காக அவங்க என்னென்ன வே முயற்சி பண்ணுறாங்களோ பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு தான் பெனிஃபிட். என்ன பண்ணாலும், யார் என்ன பண்ணாலுமே உங்களுக்காக தானே பண்ணுறாங்க. அப்போ போய் விமர்சனங்கள் வைக்காதீங்க. உங்களுக்காக உண்மையாக பண்ணுறவங்களுக்கு விமர்சனங்கள் வைக்காதீங்க, அவ்வளோதான். சரிங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. இருபதாந்தேதி பெரம்பலூரில் போயிட்டு கலந்துக்கிட்டு என்ன ஏது நான் டீட்டெயிலாக அப்டேட் பண்ணுறேன். அடுத்து இந்த குரூப் டூ படிக்கிறவங்க எப்போ போல் படிச்சுட்ருங்க, ஓகேங்களா? சார் நாங்கள் குரூப் டூ படிக்கணுமே சார், இதுக்குள்ளே இதெல்லாம் எப்படி சார்? ஒன்றும் இல்லை, நாலு மணிக்கு நடக்குது. உங்களால் முடிஞ்சால் நியர்பையில் இருக்கிறவங்க வந்து அட்டன் பண்ணிட்டு போங்க. ஒரு ஒன் ஹவர் தான், வேறு ஒன்றும் கிடையாது. வந்து அட்டன் பண்ணிட்டு போயிட்டால் முடிஞ்சு. நான் என்ன சொல்கிறேன், முடிஞ்சால் தான் சொல்கிறேன். நீங்கள் ரொம்ப சிரமப்பட்டு அப்படிலாம் ஒன்றும் இல்லை. முடிஞ்சால் வந்து கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக இங்கே சென்னையிலேருந்து நான் போவேன், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி சாரும் வரன்ட்டு இருக்கார், சாய் சாரும் வரன்ட்டு இருக்கார், துரோணாவும் வருவான். ஸோ இவங்களாம் நம்ம சொ நம்ம வந்து இப்போ நான் வீடியோ பார்த்துட்டே உடனே வந்துடுவாங்க. நம்ம என்ன இன்ஃபார்ம் கூட பண்ணலை. வீடியோ போட்டதுமே நான் எனக்கு கால் பண்ணிவிடுவாங்க. கால் பண்ணிட்டு வரம்பாங்க. நம்ம என்னை யாரையும் இதில் கட்டாயப்படுத்தக்கூடாது. அவங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க வருவாங்க, அவ்வளோதான். நான் போக போகிறேன். நம்மளோட சொல்லுவாங்கல்ல, நம்மளோட நமக்குன்னு நம்ம சொன்னால் கேட்கக்கூடியவங்க இருப்பாங்க. இப்போ சார் சாய் சார் சொன்னாலும் நான் உடனே கேட்பேன். நான் சொன்னாலும் அவர் கேட்பார். நான் ரெண்டு பேர் சொன்னால் அருள் கேட்பான், உமா டிஎன்பிஎஸ்சி கேட்பாங்க, விவி சார் கேட்பாங்க.
கற்பதையஸ் கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக நாங்கள் உங்களுடைய சார்பாக உங்களுக்காக நாங்கள் கண்டிப்பாக போய் நிற்போம். ஓகேங்களா? ஸோ நடராஜ் சாரும் வருவார், அவரும் கலந்துப்பாங்க. ஸோ மற்ற எல்லாருமே வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து கலந்துக்குங்க. நியர்பையில் இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ்லாம் இருந்தீங்கன்னா கூட மாணவர்கள் சார்பாக வந்து கண்டிப்பாக கலந்துக்குங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.